ஒருவருடைய நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் கர்மவினை அடிப்படையில் எங்கு சென்றடைய வேண்டுமோ, யாருக்கு சென்றடைய வேண்டுமோ அங்கு சரியான நேரத்தில் சென்றடையும். அதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதேபோல யாருக்கு நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் சென்றடையக்கூடாது என்று கர்மவினை தடுக்கிறதோ அங்கு நல்லவைகள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சென்றடையவே அடையாது. அக்னி பரீட்சையாக சென்றடைந்தாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஏன் நல்லவைகளை நீங்கள் அடித்து சொன்னாலும் கேட்கவே மாட்டார். இதுதான் அவரவரின் கர்மத்தின்படி கட்டமைக்கப்பட்ட விதியாகும். இந்த விதி கர்மத்தின்படி மனிதனிடம் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாடும். அவரவரின் கர்மத்தின்படி இறைவன் விதி என்ற விளையாட்டை நவக்கிரகங்களை வைத்து விளையாடி கொண்டே இருப்பார். விதியின் விளையாட்டை விதி பயன் இருப்பவராலேயே உணர முடியும். விதி வழி அது, வழியும் அதுவே. எனவே விதியின் வழியே செல்லுங்கள், வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும்.